உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஸ்பீடாக கடகடன்னு செய்கிற மாதிரி ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். sombu kurma. இந்த குருமா ரொம்ப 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 ஈஸியாக சீக்கிரமே செஞ்சிடலாம். நம்ம மற்ற சாம்பார் வேறு வகையான குருமா இதெல்லாம் ரெடி பண்ணுறதை விட ரொம்ப சீக்கிரமே ரெடி பண்ணிடலாம். இந்த குருமா வந்து இன்றைக்கி நம்ம டைரெக்டாக எல்லாமே அரைச்சி அப்படியே தாளித்து கொதிக்க விட போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளான Recipe, ரொம்ப டேஸ்டியான Recipe. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல இந்த குருமா செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுப்பை பற்ற வச்சு இன்றைக்கி வந்து இந்த வைக்கிற குருமா வந்து நம்ம வீட்டில் ஒரு 5-6 பேர் இருக்கோம்னா தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு நிரப்பமாக வைக்க போகிறோம். ஸோ இந்த குருமா வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு 100 ml oil வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம முதல்ல தாளித்து வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுருவோம். இந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில் ரெண்டு வகையான அரவை வந்து அரைக்க போகிறோம். அதை அரைச்சி இதில் அப்படியே ஊற்றி கொதிக்க விட்டால் குருமா ரெடி. ஸோ முதல்ல வந்து நம்ம கடுகு கலந்தது எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நிரப்ப எடுத்துக்குவாங்க கடுகு கலந்தது தாளிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இதுவும் தாளிக்கு நம்ம போடுறோம். பட்டை ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க இதை ஆட் பண்ண வேண்டாம். ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் இதை ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பட்டை ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் இதில் ஆட் பண்ணோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு கலந்ததை இதில் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே இந்த பட்டை ஏலக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு பட்டை ஏலக்காய் இதெல்லாம் பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதில் சேர்த்த உடனே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குற இந்த கேப்பில் தான் நம்ம ரெண்டு வகையான பொருள் அரைச்செடுக்கணும். ஒன்று தக்காளி, நல்லா 3 பழம் தக்காளி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து அரைச்செடுக்கணும். தேங்காய் சாந்து அரைச்செடுக்கணும். அந்த தேங்காய் சாந்துக்கு என்னென்ன பொருள் போடணும்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
இப்போது தேங்காய் அரை மூடி, அது கூட பொட்டுக்கடலை 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் சோம்பு.
இப்போது நம்ம தேங்காய் சாந்து ஆட்டுறதுக்கு என்ன தேவையான பொருள் எடுத்துட்டோம். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன், ரெண்டும் கலந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இதில் இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த கடுகு தாளிப்பு வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு சேர்த்தும் போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான மணம் வரும். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த தக்காளிலேயே நம்ம இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்திடலாம். அடுத்தது மிளகாத்தூள். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதில் தக்காளி இதெல்லாமே இனிப்பாக தான் இருக்கும். ப்ளஸ் தேங்காய் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். நல்லா கொஞ்சம் காரம் தேவை, அதனால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க.
அடுத்தது 2 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போது இதெல்லாமே நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா இந்த மசாலா கொதிக்கணும். ஏன்னா தக்காளியை நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதித்து அந்த எண்ணெய் மேலே கக்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சாந்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட மசாலா, தக்காளி இதெல்லாமே நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த சமயம் நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் சாந்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சாந்து சேர்த்துனோடனே இதில் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து அலாசி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளி இதெல்லாமே வந்து வெந்து கெட்டியாக தான் இருக்குது. அதே சமயம் தேங்காய் சாந்து நம்ம கெட்டியாக தான் அரைச்சிருக்கோம். குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்ல ஒரு திக்கான பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த தண்ணியும் நல்லா அலாசி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கிட்டோன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டோம். ஒரு 2 நிமிஷம் ஃப்ளேமை ஹையில் வச்சு நம்ம ஊற்றின தேங்காய் வந்து கொஞ்சம் கொதி வர்ற வரைக்கும், தேங்காய் கொதி வந்தவொடனே சிம்மில் வச்சுருங்க. எப்போவுமே தேங்காய் வந்து சிம்மில் கொதிக்க வைக்கிறது தான் சரியான முறை. ஸோ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்து சிம்மில் வச்சு அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுருவோம். இப்போ குருமா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கொதிச்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம சிம்மில் வச்சிடணும். அவ்வளோதான். நம்ம சிம்மில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த குருமா நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறதுனால நல்லா திக்காகவே இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசமும் போயிடுச்சு, எண்ணெய் மேலே கைக்கு வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி இந்த சூப்பரான டேஸ்டியான குருமா எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு மொறு மொறுன்னு தோசை சுட்டு எடுத்திருக்கோம். அந்த தோசைக்கு இந்த குருமாவை வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு தோசைக்கு ஒரு சூப்பரான குருமா. இந்த குருமாவில் வந்து 2 வெரைட்டி இருக்குது. இது வந்து sombu kurma. இதுலேயே தக்காளி சாசியை போட்டு இன்னொரு மெத்தடில் தக்காளி குருமா அப்படின்னு ஒன்று செய்வோம். அது வந்து சாதத்துக்கும் டிஃபனுக்கும் ரெண்டுக்கும் நல்லாயிருக்கும். பட் இந்த மெத்தட் வந்து ஒன்லி ஃபார் டிஃபன். இது டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து சிம்பிளாக ஈஸியாக செஞ்சலாம். எப்போவுமே தோசைக்கு சாம்பார் அந்த மாதிரிலாம் செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு டேஸ்டியான ஈஸியான sombu kurma. இந்த Recipe நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்ச இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை சமைக்க கற்றுக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம Sabeer Cooking and Views சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தினந்தோறும் இது போன்ற புத்தம் புது வீடியோக்களுடன் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.